ஆலயத்துடைய முன்றலிலே லட்சோ லட்சம் மக்கள் புடைசூழ அங்கே செல்வச்சன்னதியுடைய தேர் வருகின்ற போது அங்கே பாருங்க, தேர் வருவதற்காக அங்கே வந்து செல்லுகின்ற அந்த காட்சியை வந்து பார்க்குறீங்க. தூக்கு காவடியும் வந்து செல்லுகின்ற அந்த காட்சி தொடர் தேங்காய்கள் எல்லாமே வந்து பாருங்க உடைக்கப்படுகின்ற கற்பூர சட்டிகள் எல்லாம் வந்து எடுத்துக்கொண்டு வர்ற காட்சி.
புள்ளிமயில் வாகனனுக்கு அரகரோகராம்.
அழகான ஒரு காட்சி. ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காலை வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய நாளில் வரலாற்று சிறப்புமிகு செல்வச்சன்னதியானுடைய திருத்தேர் வந்து இன்றைய நாளில் வந்து இடம்பெற இருக்கின்றது. குறிப்பாக ஆற்றங்கரை வேலவன் அன்னதான கந்தன் என்று அழைக்கப்படுகின்ற வேல் பெருமானுடைய திருத்தேர் வந்து இன்றைய நாளில் வந்து பவனி வர இருக்கின்றது. ஆலயத்துடைய முன்றலில் வந்து நாங்கள் இப்போ வந்து நிற்கிறோம். இன்றைய நாளில் எப்படி வந்து பக்தர்கள் வந்து வராங்க, எப்படி வந்து அவங்களுடைய நேர்த்தி கடன்களை வந்து நிறைவு செய்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் வேல் பெருமானை வந்து எப்படி அலங்காரங்களோட உள்வீதி உலா வெளிவீதி உலா வந்து கொண்டு வராங்க, இந்த மாதிரியாக நிறைய விடயங்களை வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அதிகாலை வேளையில் நான் வீட்டிலிருந்து இணுவிலிருந்து ஆலயத்துக்கு வந்து இங்கே சன்னதிக்கு வந்து வருகின்ற போது நிறைய விடயங்களை வந்து பார்க்க கிடைச்சிது. குறிப்பாக நிறைய தூரங்கள்லேருந்து காவடிகள், தூக்கு காவடிகள் எல்லாமே வந்து வராங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய தூரமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பால் குட பவனிகள், அது மட்டும் இல்லாமல் அடி அடிக்கிறது, இந்த மாதிரியாக நிறைய நேர்த்திக்கடன் விஷயங்களை வந்து பக்தர்கள் வந்து உணர்வுபூர்வமாக வந்து உருக்கப்பூர்வமாக வந்து இன்றைய நாளில் செய்கிறதை வந்து காணக்கூடியன்றது. இப்போ ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து ஆலயத்தை நோக்கி வந்து போய்கொண்டிருக்காங்க. இன்றைய நாளில் நீங்கள் இதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் சன்னதியானுடைய இந்த ஆசிரமத்துக்கு முன்பாக வந்து நிற்கிறோம். இல்லை பாருங்க, நிறைய பேர் வந்து இப்போ ஆலயத்தை நோக்கி வந்து உள்நுழைகின்ற அந்த காட்சிகளை வந்து பார்க்கலாம். பாருங்க, இவ்வளோ பேர் வந்து போகிறாங்கன்னு சொல்லி உள்ளே வந்து பூஜைகள் வந்து நடந்து கொண்டிருக்குது. செல்ல சின்னதால என்ன ஒரு வித்தியாசமான விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, ஆகம விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்ட அங்கே பூஜைகள் வந்து நடக்கும். வாய் கட்டி பூஜை செய்வார்னு சொல்லுவாங்க. கதிர்காமத்தில் நடக்கின்ற அந்த மரபு முறையை வந்து ஒத்து இங்கேயும் வந்து அதே போன்று வாய் கட்டி பூஜை செய்கின்ற அந்த முறைகள் வந்து இங்கே செல்வ சன்னதியாரில் இருக்கின்ற ஒரு இன்னும் ஒரு வித்தியாசமான வழிபாடுகளில் ஒன்றாகவும் வந்து காணப்படுகின்றது. பாருங்க, நிறைய பேர் ஆலயத்துக்கு வந்துட்டு இப்போ வந்து போகிறாங்க. சில பேர் வந்து வேலைக்கு தூர இடங்கள்லேருந்து வருவாங்க. நேர்த்திக்கடங்களை வந்து முடிச்சுட்டு அப்படியே முருகப்பெருமானை ஒருக்கா வந்து பார்த்துட்டு அப்படியே வந்து வீட்டை போவாங்க. நிறைய பேர் வந்து தேரெல்லாம் சுற்றி தேர் ஏறினா பிறகுதான் வந்து வீட்டை போவாங்க. இதில் பாருங்கள், போலீஸ் அதிகாரிகள் எல்லாமே வந்து கடமைகளில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. ஆலயத்துடைய முன்றலுக்கு வந்துட்டோம்.
எம்பெருமானுடைய திருத்தேர் வந்து இங்கே வந்து தயாராக இருக்குது பாருங்க. தேர் வந்து தயாராக இருக்கின்றது. இங்கே பாருங்க, இதில் எவ்வளோ தேங்காய்கள் வந்து குவிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி. ஆலயத்துடைய முன்றல்ல பாருங்க, திருத்தேர்கள் எல்லாமே வந்து இதில் அலங்கரிக்கப்பட்டு அழகான முறையில் வந்து இங்கே காட்சி கொடுக்கின்றதை வந்து காணக்கூடிய இருக்கின்றது பாருங்க. திருத்தேரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நொங்கு இளநீர் எல்லாம் வந்து பாருங்க அதில் வந்து கட்டிக்காங்க. வித்தியாசமாக இருக்குங்க. மற்ற இடங்களில் எங்கேயுமே நான் வந்து இப்படி வந்து பார்த்ததில்லை. எங்கே தான் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குது. நிறைய யூடியூப் நண்பர்கள் வந்திருக்காங்க. இல்லை பாருங்க, ஆளு அந்த திருத்தேருக்கு வந்து முன்பாக வந்து பாருங்க எவ்வளவு தேங்காய்கள் வந்து குவிச்சிருக்காங்கன்னு சொல்லி பாருங்க. இங்கே பாருங்க, நிறைய தேங்காய்கள் நம்ம வந்து குவிக்கப்பட்டிருக்குது. அங்கே முருகப்பெருமான் வேல்பெருமான் வருகின்ற அங்கே திருத்தேர் பாருங்க எவ்வளவு அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. வாவ். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திடீரென்று ஒரு உலங்கு வானூர்தி ஒன்று வானத்தில் வந்து பறக்குது. பாருங்க, ஒரு உலங்கு வானூர்தி ஒன்று வானத்தில் வந்து பறக்கிறத வந்து காணக்கூடிய இருக்கின்றது. அங்கே பாருங்க, ஆலயத்தினுடைய முன்றல் பரப்பில் பாருங்க எவ்வளவு பக்தர்கள் நிற்கிறாங்கன்னு சொல்லி. வெளியில் நிறைய நேர்த்திக்கடன்களை நிறைவு செய்கின்ற அந்த நிகழ்வுகளை வந்து நாங்கள் காணக்கூடிய இருக்கின்றது. ஏராளமான பக்தர்கள் இன்றைய நாள் அந்த காவடிகள்லாம் எடுத்து நிற்கிறாங்க பாருங்க. மிகவும் பக்தி பூர்வமாக உணர்வுபூர்வமாக இங்கே வந்து அந்த திருத்தேர் வந்து பவனி வர இருக்கின்றது பாருங்க. பாருங்க, சின்ன சின்ன பெண் பிள்ளைகள் கூட இந்த காவடிகள்லாம் எடுக்கிறது வந்து அவ்வளோ அவ்வளோ அழகாக இருக்குது. தகப்பன் மேலோட சேர்ந்து வந்து அந்த காவடி எடுக்கிறன்றது வந்து உண்மையிலே ஒரு சந்தோஷமான ஒரு விடயம்.
ஆலயத்தினுடைய உள் பிரகாரம் வந்து நிற்கிறோம் பாருங்க. எவ்வளோ பக்தர்கள் நிற்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. இல்லை பூஜைகள்லாம் வந்து பார்க்கறதுக்காக இதில் வந்து காத்திருக்கின்ற அந்த நிகழ்வை பாருங்க. பாருங்க, பெருமான் வந்து உள்வீதி வலம் வர இருக்கிறார். பாருங்க, அந்த குடைகள் எல்லாம் வந்து கொண்டு போகிறாங்க. அங்கே உள்வீதி வலம் வர அந்த காட்சிகளை வந்து பார்க்குறீங்க பாருங்க. இப்போ வந்து பிள்ளையார் வந்துக்கார்.
அன்னதான கந்தனுக்கு அரகரோகரா. அன்னதான கந்தனுக்கு அரகரோகரா. சன்னதியில் முருகனுக்கு அரகரோகரா. சஞ்சலங்கள் தீர்த்திடையா அரகரோகரா. உன்னடியை தேடி வந்தோம் அரகரோகரா. ஐயா உனது புகழ் பாடுகின்றோம் அரகரோகரா. வள்ளிமன வாழனுக்கு அரகரோகரா. வரும்பகையை விளக்கிடப்பா அரகரோகரா. சன்னதியில் முருகனுக்கு அரகரோகரா. புள்ளிமயில் வாழனுக்கு அரகரோகராம். நீ புதுமையெல்லாம் செய்திடப்பா அரகரோகராம். உன்னடியில் சரணடைந்தோம் அரகரோகராம். ஓடோடி வாரும் அப்பா அரகரோகராம். தங்கரதம் ஏறுகையில் அரகரோகராம். ஐயா தரணி எல்லாம் பார்த்திடுவாய் அரகரோகராம். அப்பா எங்கள் முகம் பாரா எங்கள் எல்லாம் தீர்த்திடப்பா.
அங்கே ஆறுமுகசாமி எழுந்தருளி வார அந்த காட்சியை வந்து பார்க்குறீங்க பாருங்க. இருப்பிடத்திலிருந்து அங்கே வார காட்சி பாருங்க, எவ்வளவு அழகாக தென்படுறாருன்னு சொல்லி.
நாங்கள் பூச முகம் காண வந்தோம். அப்பா சந்நிதியில் முருகன் அரகரோகரா. ஓடிவாயா ஓடிவாயா அரகரோகரா. உன்னை நாடி வந்தோம் அடியவர்க்கு அரகரோகரா. அரகரோகரா. ஏறுகையில் ஏறி எல்லோ அரகரோகரா. எங்களையும் பார்த்துட்டப்பா அரகரோகரா. அரகரோகரா.
அங்கே உள்வீதியில் வலம் வருவதற்காக அங்கே செல்லுகின்ற அந்த காட்சியை வந்து பார்க்குறீங்க பாருங்க. அழகான ஒரு காட்சி. ரோஹரா ரோஹரா. வேல்பெருமானை தொடர்ந்து இங்கே பாருங்க ஆறுமுகசாமி அங்கே செல்லுகின்ற அந்த காட்சி பாருங்க. ஆலயத்தினுள்ளே வந்து பாருங்க, நிறைய பக்தர்கள் இதில் பாருங்க பிரேட் அடிக்கிற நிகழ்வு வந்து காணக்கூடியது. இன்னும் ஒரு சொற்ப வேளையில் எம்பெருமான் அங்கே வேல்பெருமான், ஆறுமுகசாமி, பிள்ளையார் எல்லோருமே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தேரேறி அருள் புரிவதற்காக அங்கே வருகின்ற காட்சிகளை தொடர்ச்சியாக வந்து பார்க்கலாம்.
முருகப்பெருமான் அங்கே வெளி வந்து கொண்டிருக்க, வெளி வீதி உலா வலம் வந்து கொண்டிருக்க. இங்கே பாருங்க, ஆலயத்துடைய வெளிப்புறத்தில் லட்சக்கணக்கான மக்கள் இங்கே வந்து அவருடைய வருகைக்காக வந்து பார்த்து கொண்டிருக்காங்க. பாருங்க, அவனது நாமத்தை மட்டுமே சொல்லி கொண்டு பாருங்க. அங்கே பாருங்க, வேல்பெருமான், பிள்ளையார் எல்லாமே வந்து வெளிவருகின்ற அந்த காட்சியை வந்து பார்க்குறீங்கல்ல. பாருங்க, தேரறுவதற்காக அங்கே வந்து செல்லுகின்ற அந்த காட்சியை வந்து பார்க்குறீங்க. ஆறுமுகசாமியை தொடர்ந்து அங்கே வேல்பெருமானும் அதை தொடர்ந்து அங்கே பிள்ளையாரும் வந்து அங்கே அழகாக வந்து செல்லுகின்ற அந்த காட்சி பாருங்க. பக்தர்கள் எல்லாமே வந்து அவர்களை தாங்கி செல்கின்ற அந்த காட்சி. இங்கே பக்தர்கள் எல்லாமே வந்து அரோகரா அரோகரா என்று சொல்லி அவரது நாமத்தை மட்டுமே சொல்லி கொண்டிருக்கின்ற அந்த காட்சியை வந்து பார்க்குறீங்க. பாருங்க, பிள்ளையார் தனது தேரறுவதற்காக அங்கே முன்னே செல்லுகின்ற அந்த காட்சி வந்து பார்க்குறீங்க. அங்கே தேரறுவதற்காக அங்கே வேல்பெருமானும் அங்கே ஆறுமுகசாமியும் அங்கே நிற்கின்ற அந்த காட்சியை வந்து பார்க்குறீங்க. இல்லை பாருங்க, தேருக்கு பின்னே பிரதட்டைகள் வந்து நேர்த்திக்கடங்களை வந்து செய்கிறதுக்காக இங்கே பக்தர்கள் பின்னே நிற்கின்ற அந்த காட்சிகளை வந்து பார்க்குறீங்க. பாருங்க, இவ்வளோ பக்தர்கள் நிற்கிறாங்கன்னு சொல்லி. ரோஹரா பாருங்க, லட்சக்கணக்கான மக்கள் இந்த தேரடிக்கு அருகில வந்து நிற்கின்ற அந்த காட்சியை வந்து பார்க்குறீங்க. இப்போது வேல்பெருமான் அங்கே தேருவதற்காக அங்கே நிற்கின்ற அந்த காட்சி.
இந்த இடத்திலே ஏராளமான பக்தர்கள் கூடியிருக்கின்றீர்கள். தயவு செய்து அவதானமாக இருங்கள். ஏனென்றால் இந்த அரியவர்கள் கூடுகின்ற போது செய்கின்ற ஒன்றாக.
இந்த தேருற்சவமானது அமைந்துள்ளது. இத்தகைய தேருற்சவத்தை காண்பதற்கு எங்களுடைய செல்லச்சன்னதி முருகன், தொண்டமநாட்டு செல்லச்சன்னதி முருகன் இந்த அற்புதமான தேரிலே எழுந்தருளுகின்ற காட்சி இன்னும் சொற்ற வேளையிலே இடம்பெற இருக்கின்றது. எனவே எம் பெருமானே,
தேர் இருக்கின்ற பெருமானில் பாருங்க, இடைநடுவே கற்பூர சட்டிகள் எல்லாம் வந்து எடுத்துக்கொண்டு வர்ற காட்சியை வந்து பார்க்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் பாருங்க, இடையில தூக்கு காவடியும் வந்து செல்கின்ற அந்த காட்சி தொடர்ச்சியாக வந்து பாருங்க. இவ்வளோ லட்சக்கணக்கான மக்கள் இந்த இடத்துல நிற்கிறாங்க அப்படின்னு பாருங்க. அங்கே பிள்ளையாருக்கு முன்பே வந்து குவிக்கப்பட்டிருக்கின்ற அந்த தேங்காய்கள் எல்லாமே வந்து பாருங்க, உடைக்கப்படுகின்ற அந்த காட்சிகள் வந்து பாருங்க. அங்கே வேல்பெருமானுக்கு தீப தூபங்கள் வந்து காட்டப்படுகின்ற நிகழ்வு வந்து அங்கே இடம்பெறுகின்றது பாருங்க. இன்னும் ஒரு சிறிது நேரத்திலே அங்கே வேல்பெருமானுடைய திருத்தேர் அசைய இருக்கின்றது.
தேங்காய் குயலின் மேல் நின்று தேங்காய் அடிக்கும் அடியவர்கள் தயவு செய்து இறங்கி நின்று அடிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இடையனாய் வந்து கதிர்காமரை ரட்சித்த முகம் ஒன்று, கதிர்காமம் தன்னில் பூசை முறை காட்ட அழைத்த முகம் ஒன்று, கதிர்மலை கொடியேற்றம் காண சென்ற முகம் ஒன்று, களைத்து துவையல் உண்ண ஓடி வந்த முகம் ஒன்று, அடியார்க்கு அன்னதானம் அளிக்கும் முகம் ஒன்று, புண்ணியனார் சமாதி கண்ட கோமரச மரத்தடியில் கோயில் கொண்டு வீட்டிருக்க வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமாகி ஏர்மையில் ஏறி வள்ளி தெய்வானை மங்கையுடன் வேளாக நிற்க அடியவரும் தேவர்களும்.
அங்கே பிள்ளையாருடைய திருத்தேர் வந்து இழுக்கப்படுறதுக்காக அதில் வடம் பாருங்க, வடம் பற்றுறாங்க எல்லாருமே வந்து இழுக்கிறதுக்காக வடத்தை வந்து கைப்பற்ற அந்த காட்சியை வந்து பார்க்குறீங்க பாருங்க. எவ்வளோ பேர் வந்து அந்த வடத்தை வந்து இழுக்கிறதுக்காக போட்டி போடுறாங்கன்னு சொல்லி பாருங்க. ரோஹரா பிள்ளையார் இப்பொழுது தேர் விளம்பரம் இருக்கிறார் பாருங்க. பாருங்க, இங்கே ஆலயத்துடைய முன்றல்ல எவ்வளோ லட்சோ லட்சம் மக்கள் வந்து இப்போ திரண்டு நிற்கிறாங்க பாருங்க. அவருடைய திருத்தேர் வந்து பாருங்க, அங்கே சிதற தேங்காய்கள் வந்து உடைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
எம்பெருமான் வந்து திருத்துவதற்காக அங்கே பாருங்க, அந்த சிறகு தேங்காய்கள் எல்லாமே வந்து அள்ளி முடிச்சிட்டாங்க. இப்போ இன்னும் ஒரு சொற்ப வேளையில் அந்த வேல்பெருமானுடைய அந்த தேர் வந்து நகரும். அந்த காட்சியை வந்து தொடர்ச்சியாக வந்து பார்க்கலாம். ரோஹரா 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 ரோஹரா. அங்கே வடம் அடியவருடைய கைகளிலே வந்து பற்றப்படுகின்ற அந்த காட்சியை வந்து பார்க்குறீங்க. ரோஹரா. அடியவருடைய கைகளிலே அந்த வேல்பெருமானுடைய வடம் அங்கே தவழ்ந்து வருகின்ற அந்த அழகை வந்து பார்க்குறீங்க. பாருங்க, எத்தனை கைகள் அதை வந்து பற்றுவதற்காக அங்கே துடிக்கின்ற அந்த காட்சியை வந்து பார்க்குறீங்க. ரோஹரா ரோஹரா ரோஹரா. வடத்தை பிடிக்கிறதுக்காக பாருங்க, அங்கே போட்டி போட்டு பாருங்க எப்படி இழுபடி படுறாங்கன்னு சொல்லி பாருங்க. எவ்வளோ பேர் எங்கே பாருங்க, எவ்வளோ பேர் அவருடைய எல்லாருமே வந்து அந்த வடத்தை பிடிக்கிறதுக்காக போட்டி போடுறாங்க. எல்லாமே அந்த வடக்கயிறை வந்து பிடிக்கிறதுக்காக தான் வந்து இவ்வளோ பேரும் வந்து பாருங்க போட்டி போட்டுக்கொண்டே இருக்காங்க. இன்னும் வந்து அந்த இழுவரி படுறது வந்து இன்னும் முடியவே இல்லை.
கவனம் செலுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சன நெரிசலான இடங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள். இது ஒரு அற்புதமான திருவிழாவிலே நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள்.
ரோஹரா. அங்கே தேங்காய் உடைக்கப்பட்டு தீப தூபங்கள் வந்து காட்டப்பட்டு பாருங்க, வேல்பெருமான் இப்பொழுது தேரேறி வர இருக்கின்றார். அந்த காட்சியை வந்து பார்க்க போறீங்க.
அற்புதமான திருவை நிறைந்த பொழுது தொண்டைமனாறு செல்வச்சந்நிதியானுடைய சித்திரத்தேர்
வானத்திலே வந்து பாருங்க, தேர் வருகின்ற போது கருடன் வட்டமிடுகின்ற அந்த காட்சியை வந்து பார்க்குறீங்க பாருங்க. அங்கே செல்வச்சனுடைய தேர் வருகின்ற போது அங்கே பாருங்க, உலங்குவானூர்தி வட்டமிட்டு கொண்டிருக்கின்றது. லட்சம் லட்சம் மக்கள் பாருங்க, இவ்வளவு மக்கள் இந்த சன்னதியினுடைய ஆலயத்தில் நிற்கிறாங்க. தொடர்ச்சியாக அங்கே காவடிகளும் வந்து கொண்டிருக்குது.
இரவியும் இந்திரனும்.